வெடிமுத்து வந்து நான் சினிமாவுக்கு வரும்போதே அவர் இருக்கார், கரெக்டா? பாருங்க, அந்த காலத்திலிருந்து இன்னும் பாட்டு பாடிக்கிட்டு இப்படி ஆராய்ச்சின்னு படம் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் சிக்கி இருக்கு. அதை நான் பேசலான்னு நினைக்கிறேன். ஊடகங்களுக்கு அது பிரச்சனையாகுமா எனக்கு தெரியாது. வெடிமுத்து எனக்கு கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக தெரியும். இன்னைக்கு வெடிமுத்துவோட மகன் நடிச்சிருக்காரு இல்லையா? அப்போ கலை உலகத்தில் இதை குடும்ப கலை உலகம் அல்லது குடும்பம்னு சொல்லலாமா? வாரிசு குடும்பம் அல்லது வாரிசு கலை அப்படின்னு சொல்லலாமா? நான் என்ன கேட்குறேன்னா, அப்பா கலைஞர், ஒரு கலைஞன், மகனும் அந்த தொழிலுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்தா அது தவறா? தவறுன்னு நான் நினைக்கல. ஆனா நான் போய் பெப்சியில் கொஞ்ச காலம் பிரசிடண்டாக இருந்தேங்கிறதுக்காக அங்கே இருக்கிற 25,000 தொழிலாளர்களையும் இவங்கெல்லாம் என் குடும்பம்னு சொல்ல முடியுமா? சொல்லலாமா? குடும்ப கதைகளை நாம் எழுதுகிறோம், அதுக்காக இந்த கலை உலகத்தில் இருக்கிற எல்லாருமே என் குடும்பம்னு சொல்லிடலாமா? குடும்பம்னா அங்கே பாசம் இருக்கும், அங்கே பகிர்ந்துக்கிறது இருக்கும், அங்கே விட்டு கொடுக்கறது இருக்கும், அங்கே உழைக்கிறது இருக்கும். அப்பா மகனுக்காக செய்ததை கலையுலக குடும்பம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி அரசியல்ல அல்லது ஒரு தொழிற்சங்கத்தில் 25,000 பேர் மெம்பர்ஸாக இருக்காங்கங்க, நான் தலைவங்கிறதுக்காக அந்த 25,000 பேரும் என் குடும்பம்னு நான் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி இப்ப குடும்ப பாசங்கிறத ஒரு தலைவனால உருவாக்க முடியும். ராஜன் அவர்கள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தில் அந்த சங்கத்தில் இருக்கிற மெம்பர்களை தன்னுடைய குடும்பம் மாதிரி இப்ப பாவிக்கிறார், செயல்படுறார். அதுக்காக அந்த சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே என் குடும்பம்னு சொல்ல முடியாது. இப்ப இன்னொரு விதமா நான் சொல்றேன். தந்தை பெரியார் அவர்கள் எல்லாரையும் தன்னுடைய கழகத்தில் இருக்கிறவங்களை குடும்பமாக மதிச்சார். உலகத்திலேயே ஒரு பொது நோக்குள்ள ஒரு சங்கத்தை, ஒரு கழகத்தை தன்னுடைய குடும்பமாக பாவிச்சுக்கிட்டது முதலில் என் அறிவுக்கு எட்டிய வரை தந்தை பெரியார் மட்டும்தான். அதன் பின்னால் அவர் வழிவந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய கட்சியை ஒரு குடும்பமாக பாவித்தார். அந்த குடும்பமாக பாவித்தது எதற்காக என்றால், அந்த கட்சி ஆட்சிக்காக மட்டும் உருவாக்கப்பட்டதல்ல. அவர் தன்னுடைய கட்சியை மக்களுக்கு சேவை செய்வதற்காக, ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும், ஆட்சிக்கு வந்தாலும் வராவிட்டாலும், மொழியை காப்பதற்காக, இனத்தை காப்பதற்காக, சம தர்மத்தை எடுத்துக்கொண்டு வருவதற்காக, சம நீதியை காப்பாற்றுவதற்காக, ஜாதிகளற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக, தமிழினத்தின் ஒற்றுமைக்காக, பெண்களின் உரிமைக்காக அண்ணா அவர்கள் ஒரு குடும்ப பாசத்தை கட்சிக்குள் வளர்த்தார். ஏப்பா, எதைத்தான் திருடுறதுன்னு இல்லையா? களவாடல் வேற, கையாடல் வேற. நீங்க கையாடல் பண்ணா பரவாயில்ல, ஆனா இருக்கிற எல்லாரையும், இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களையும் என்னுடைய குடும்பம் என்று ஒருவர் சொல்லுவது சரியா? அது சரியில்லை என்று நான் நினைக்கிறேன். குடும்பம், குடும்ப அரசியல், குடும்ப கலைஞர்கள். கலைஞர் அவர்கள் பராசக்தி எழுதின போது, அதற்கு பின்னால் படங்கள் எழுதின போது கலையுலகை தன் குடும்பமாக நினைத்தார். அதனால் தான் நாங்கள் போய் கேட்டவுடன் 100 ஏக்கர் நிலத்தை கொடுத்தாரு. தமிழில் பேர் வச்சா மானியம் கொடுத்தாரு. படங்கள் எடுத்தா அந்த படங்களுக்கு மானியங்கள் வழங்கினாரு. நல்ல படங்கள், கருத்துள்ள படங்களுக்கு மானியம் கொடுத்தாரு. ஷூட்டிங்குக்கு எங்கே வேணாலும் பர்மிஷன் வாங்கிக்கலாம்னு ஒரே பர்மிஷன், அதுக்கு சட்டத்தை கொண்டு வந்தார். திரையுலகத்துக்கு ஒரு நல வாரியத்தை உருவாக்கினார். இப்படிப்பட்ட ஒருவர் அது தன் குடும்பம் என்று சொன்னால் கலையுலகம் கலைஞருக்கு ஒரு குடும்பம் தான், மறக்க முடியாது. ஆனால் எதையுமே செய்யாமல் திடீரென்று தேர்தலுக்காக வந்து நின்று 140 கோடி மக்களும் என் குடும்பம் தான் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுபோலத்தான் இங்கே வெடிமுத்து அவர்கள் தன் மகனை கதாநாயகனாக்கி தானே கதாவசனம் எழுதி அந்த படத்தை எடுத்திருக்கிறார் என்றால் அது குடும்ப படம், நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்ல முடியாது. அந்த கலை அனைவருக்கும் பொதுவானது. ஆகவே குடும்பம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது என் குடும்பம் என்று சாதாரணமாக யாரும் சொல்லிவிடக் கூடாது. என் வீட்டில் வந்து நின்று திடீர்னு யாராவது இது என் குடும்பம் என்று சொன்னா நான் ஏற்றுக்குவேனா? அல்லது 140 கோடியும் எப்படி ஒரே குடும்பமாக இருக்க முடியும்? இதை ஒருவர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் சொல்லுகிறார், அதுக்கும் கைதட்டுகிறார்கள். ஆனால் இன்னொரு விஷயத்தை சொல்லுகிறேன். அன்று நடந்த அந்த விழாவில் முன்னால் இருந்தவர்களுடைய முகங்களை எல்லாம் நான் உற்று டிவியிலே பார்த்தேன். அவர்கள் தமிழ்நாட்டுக்காரர்கள் தானா என்பதில் எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கிறது. ஆகவே குடும்பங்களை மாநில மாநிலமாக கூட்டிக் கொண்டு வந்து முன்னால் உட்கார்ந்து வைத்துவிட்டு 140 கோடியும் என் குடும்பம் என்று சொல்கின்றவர்கள் உண்மையான தலைவர்களா இல்லையா என்பதை மக்களாகிய நீங்கள் தான் சொல்ல வேண்டும். உதாரணமாக ஒன்று சொல்லுகிறேன். KS Gopalakrishnan அவர்கள் ஒரு படம் எடுத்தார்கள், குலமா குணமா என்ற படம். அந்த படத்திலே அண்ணன் தம்பிக்கிடையிலே எப்போது பார்த்தாலும் சண்டை. ஆனால் அந்த அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில் உள்ளுக்குள் ஒரு பாசம் இருந்து கொண்டே இருக்கிறது. கடைசி காட்சி கிளைமேக்ஸ் உங்களுக்கு பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆகவே நான் சொல்லுகிறேன், அண்ணனாக சிவாஜி நடித்தார், தம்பியாக ஜெய்சங்கர் நடித்தார். அந்த சொத்துக்களை பிரித்து கொள்ள வேண்டிய காலம் வந்தது, காரணம் வந்தது, அவசியம் வந்தது. அந்த கட்டாய நேரத்திலே அந்த வீட்டிலே இருக்கிற சொத்துக்கள் ஒரு பக்கமாகவும், இன்னொரு நாற்காலியை போட்டு அண்ணன் தனியாக உட்கார்ந்து விட்டார். அங்கே சொல்கிறார்கள், தம்பி இங்க வா, சொத்தை பிரிக்கணும்னு சொன்ன இல்லையா, இப்ப ரெண்டு பிரிவாக இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, இதில் உனக்கு எது வேணும் என்று கேட்டார்கள். படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி, ஜெய்சங்கர் வருகிறார், பார்க்கிறார், அண்ணியை கூப்பிட்டு கேட்கிறார், அண்ணி இங்க ஒன்னா தானே இருக்கு எல்லா சொத்தும், ரெண்டுன்னு அண்ணன் சொல்றாரு எப்படின்னு கேட்கிறார். பல பேருக்கு புரியவில்லை. பார்க்கிறார்கள், மீறி மீறி மறுபடியும் மறுபடியும் பேசி பார்க்கிறார்கள், தெரியவில்லை. அப்போது அண்ணி சொல்கிறார், வீட்டில் உள்ள சொத்துக்கள் எல்லாம் ஒரு பக்கமும் உன்னுடைய அண்ணன் ஒரு பக்கமும் ரெண்டு சொத்தாக இங்கு இருக்கிறது. இதில் நீ எதை தேர்ந்தெடுக்க போகிறாய் என்று கேட்கிறார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் ஒரு சொத்து, மற்ற பணம் காசு பொருட்கள் அவை இன்னொரு சொத்து. இதுதான் குடும்பம். இப்படிப்பட்ட உதவி உள்ளவர்கள் தான் குடும்பத்தை பற்றி பேச வேண்டும். அரசியலுக்காக குடும்பம் பேசக்கூடாது, கலைக்காக குடும்பம் பேசக்கூடாது, கருத்தோடு குடும்பத்தை பேச வேண்டும். குடும்பத்துக்கு நல்லது செய்கின்றவர்களை குடும்ப அரசியல் என்று சொல்லி விரட்டிவிட முடியாது. ஏனென்றால் இன்றைய முதல்வரையே எடுத்துக்கொள்ளுங்கள். தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு நியாயம், தன்னுடைய மாப்பிள்ளைக்கு ஒரு நியாயம், அங்கே திருச்சியிலிருந்து வருகின்ற கட்சிக்காரர்களுக்கு வேறொரு நியாயம் என்று நடப்பவர் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகின்றவர். குடும்பம் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லாம். கார்பரேட்டுகளுக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆகவே இது வெடிமுத்து அவர்களும் அவருடைய மகனும் நடித்திருந்தாலும் இது குடும்பக்கலை அல்ல, திறமை உள்ளவர்களின் படம். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாடலை நான் பார்த்தேன். அதிலே சில வார்த்தைகள் உண்மையாகவே நன்றாக இருந்தது. இவ்வளவு உள்ளே வைத்துக் கொண்டு இத்தனை வருடங்களாக நான் 300 படங்களை முடித்து விட்டேன். அவரோடு வந்தவன் அவர் 2 படங்களைத்தான் செய்திருக்கிறார் என்றால் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மையே தவிர அவர் திறமையற்றவர் என்று சொல்லிவிட முடியாது. ஆகவே அவர் ஆசைப்பட்டதை, அவர் செய்திருப்பதை நாம் ஒப்புக்கொள்வோம். ராஜன் அவர்கள் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கின்றது, இவர்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்து அவருடைய பணத்தை அதிகமாக லாபத்தோடு திருப்பி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இது குடும்ப படம் அல்ல, குடும்ப வாரிசு அல்ல. தயவு செய்து எல்லோரும் சொல்லும் குடும்பம் ஒரே மாதிரி இருக்காது. கட்சிகளில் குடும்பங்கள் வேறு மாதிரி இருக்கிறது. ஆகவே குடும்ப பாசத்தை தமிழ்நாட்டில் அரசியலுக்குள் கொண்டு வந்தவர் பெரியார், அதை தொடர்ந்து செய்தவர் அண்ணா, அதை அடுத்து செய்தவர் கலைஞர், அதை இன்றும் செய்து கொண்டிருக்கிறவர் ஸ்டாலின் அவர்கள். நாளை செய்ய போகின்றவர் ஒரு வேளை udhayanidhi stalin ஆக இருக்கலாம். அது குடும்ப அரசியல் அல்ல. ஆனால் டெல்லியிலிருந்து வந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணிவிட்டு அதை சொல்வதனால் திருக்குறளும் திருவள்ளுவர் உங்களுக்கு சொந்தக்காரராகிவிட மாட்டார்.
குடும்ப அரசியல் என்று நீங்கள் சொன்னால் இப்போது வரப்போகின்ற தேர்தலில் இந்த படத்தை போல அங்கேயும் நடக்கப் போவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பெரியாரின் குடும்பத்துக்கும் மோடியின் குடும்பத்துக்குமான போட்டியாகத்தான் அது இருக்கும். அதில் என்ன தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.